கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகெங்கும் 300க்கும் மேற்பட்ட நற்செய்தி பணியாளர்களை அனுப்பி அநேக திருச்சபைகளை ஸ்தாபித்து பணித்தளங்களை ஏற்படுத்தின ஒரு மிகப்பெரிய போதகர் தன்னுடைய ஊழியக்காரர்களுக்கு எல்லாருக்கும் 5 காரியங்களை நீங்கள் செய்யக்கூடாது என்று எழுதி அனுப்பினார். அதுதான் இன்றளவும் அந்த திருச்சபைக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. முதலாவது, நீங்கள் செல்லும் இடத்திலே நாம் செய்கிற ஊழியம் மிகவும் சிறியதாய் இருக்கிறது, உலகம் எங்கும் தேவை அதிகமாய் இருக்கிறது, திரள் கூட்டமான மக்கள் இருக்கும்போது ஒரு கூட்ட மக்களுக்கு நாம் குறைந்த இடத்திலே செய்தியை சொல்லி வருகிறோமே, இதனால் என்ன பெரிய மாற்றம் வந்துவிடப் போகிறது என்று நினையாதிருங்கள். அதை கர்த்தர் அறிவார், நடத்துகிறவர் அவர். எனவே உங்களுக்கு கொடுத்த அந்த சிறிய பகுதியை நீங்கள் நிறைவேற்றுங்கள், அது போதும். இரண்டாவது, நீங்கள் உங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை அவ்வப்போது உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்காவிட்டால், ரட்சிப்பிலே நிலைத்திருக்காவிட்டால் மற்றவர்களை ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்த முடியாது. எனவே எப்பொழுதும் ரட்சிப்பிலே நிலைத்திருங்கள், அதை பிரசங்கியுங்கள். மூன்றாவது, நீங்கள் பணித்தளங்களிலே சந்திக்கும் மக்கள் அப்படியே சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்த்து நிற்கிறார்களே, புரிந்து கொள்ள மறுக்கிறார்களே என்று ஆதங்கப்படாதீர்கள். நீங்கள் விதைக்கும்படிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். நடுவதற்கும் நீர்ப்பாய்ச்சுவதற்கும் ஏற்றவர்களை கர்த்தர் அனுப்புவார். அறுவடை அவருடையது. அவர் தமது களஞ்சியத்தை நன்றாய் விளக்கி கோதுமையை களஞ்சியத்திலே சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்கினியிலே சுட்டெரிப்பார். எனவே போதுமான அளவு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் விரும்புகிற அளவிலே ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சோர்ந்து போகாதிருங்கள். ஒவ்வொரு நாளும் பணித்தளங்களில் உள்ள நிகழ்ச்சிகளை நீங்கள் எழுதும்போது பணித்தளங்களில் என்னவெல்லாம் வசதி இல்லை, என்னவெல்லாம் குறைபாடு இருக்கிறது என்பதை டைரியாக எழுதி டைரியை நிரப்பாதீர்கள். ஒவ்வொரு நாளும் டைரியிலே இன்றைக்கு கர்த்தர் நம்மை கொண்டு என்ன செய்தார், இன்றைக்கு கர்த்தர் எனக்கு என்ன கிருபை பாராட்டினார் என்பதை எண்ணி பார்த்து அதை எழுதுங்கள். ஐந்தாவதாக, பணித்தளங்களிலே நாம் தேவனுடைய நாமத்தின் நிமித்தம் அனுப்பப்பட்ட பரதீசிகள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. எனவே இங்கே வீடு வேண்டும், வாசல் வேண்டும், இந்த பணித்தளங்களிலே சுகமாய் குடியிருக்க வேண்டும் என்று நீங்கள் தங்குமிடத்தை குறித்தும் வாசஸ்தலத்தை குறித்தும் முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்காதீர்கள். கர்த்தருடைய வேலையை செய்யுங்கள். ஆறாவதாக, நாம் வேறு இடத்திற்கு சென்றிருந்தால் இதைவிட நன்றாக ஊழியம் செய்திருக்கலாம் அல்லது அங்குள்ள வசதிகளை பெற்றிருக்கலாம் என்று நீங்கள் நினையாதிருங்கள். அப்படி நீங்கள் நினைத்தால் அவருக்கு உங்கள் மேல் பிரியமில்லை. இந்த வசதி குறைவுகளோடு ஊழியம் செய்ய வேண்டும் என்று இருந்தால் அதை நான் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள் என்று எழுதினார். 2 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும் போதக சமத்தனும் தீமையை சகிக்கிறவனுமாய் இருக்க வேண்டும். நாம் பிரபலமான அந்த போதகர் எழுதி அனுப்பின அதே கட்டளைகள் தான் இன்றைக்கு எல்லா மிஷனரிகளுக்கும் சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய நாமத்தை மற்றவர்களுக்கு பறைசாற்ற தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நமக்கும் சொல்லப்படுகிறது. எனவே அவற்றை தியானித்து நாம் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.